ஆட்சி அதிகாரங்களை கையில் வைத்துள்ள திமுக அரசு நடுவண் அரசு மீது குற்றம் சாட்டி ஒப்பாரி வைப்பதாக கூறியுள்ள முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார், உருட்டுக்கடை அல்வா கொடுத்துக் கொண்டிருக்கும் ஸ்டாலின் முகத்திரையை எடப்பாடி பழனிசாமி கிழித்தெறிந்திருப்பதாக கடிந்துரைத்துள்ளார்.
இன்றைக்கு நாட்டினுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவதற்கு பதிலாக தங்களை செய்கின்ற இந்த மக்கள் விரோத அரசிற்கும் தாங்கள் நடத்தி வருகிற மன்னர் ஆட்சிக்கும் அவர்கள் நியாயம் கற்பிப்பதிலே அவர்கள் காட்டுகிற அக்கறையும் முயற்சியும் அவர்கள் எடுத்துக்கொள்கிற நேரமும் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண்பதற்கு அவர்கள் முன்வரவில்லை. ஆனால் அவர்கள் தங்களுடைய இயலாமையை மறைப்பதற்கு, தங்களுடைய ஃபெயிலியர் மாடலை மறைப்பதற்காக அவர்கள் மின்சார கட்டணத்தை உயர்த்தினால் இன்றைக்கு மத்திய அரசு தான் சொன்னது, அதனால் உயர்த்தினோம். சரி, மத்திய அரசு சொல்றதெல்லாம் நீங்கள் கேட்கிறீர்களா என்று சொன்னால் மத்திய அரசு எங்களுக்கு நிதி தரவில்லை, நிதியை குறைத்து விட்டார்கள் என்று ஒப்பாரி வைப்பதற்கு எதற்கு சட்டமன்றம்? ஆகவே ஆட்சி அதிகாரம் உங்கள் கையிலே இருக்கிறது. அதை மறந்துவிட்டு நீங்கள் எப்போதும் போல ஒரு எதிர்கட்சி வரிசையில் இருப்பவரை போல இன்றைக்கு முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர் கையில வைத்திருக்கிறீர்கள். ஆகவே இன்றைக்கு அரசிடத்திலே நாம் எதை எதிர்பார்க்க முடியும்? இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணுங்கள் என்று சட்டமன்றத்திலே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முன்வைத்த வாதங்கள், பட்டுக்கோட்டைக்கு வழிகேட்டால் அவர்கள் கொட்டைப்பாக்கு என்ன விலை என்று சொல்லுகிற ஒரு நிலைதான் இந்த அரசினுடைய நிலைமையாக நாம் பார்க்கிறோம்.